ஹலோ மெக்கம் அக்க, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் நலமாக இருப்பீர்கள். நான் டாக்டர் கஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பேசப் போகிறேன், ஒரு சிறுநீரக நோயாளி தனது உயரும் இரத்த அழுத்தத்தை எப்படி கட்டுப்படுத்துவது என்பதை பற்றி. வீடியோவை தொடங்குவோம். நீங்கள் சிறுநீரக நோயாளி அல்லாதவராக இருந்தாலும் உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரித்தால் அதை எப்படி மேலாண்மை செய்வது என்பதை பற்றி பேசுவோம். உங்கள் இரத்த அழுத்தம் மெதுவாக குறையத் தொடங்க வேண்டும் என்றால் நீங்கள் மூன்று வழிமுறைகளை மட்டும் பின்பற்ற வேண்டும். முதலில் உங்கள் உணவு பழக்கத்தில் மாற்றம் செய்ய வேண்டும். மூன்றாவது, மன அழுத்தம் கொள்ளக்கூடாது. நான்காவது, மரசே உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இதனால் உங்கள் எடை அதிகரிக்காது. உங்கள் எடை அதிகரித்தால் அதை அதை மேலாண்மை செய்யுங்கள், அதை கட்டுப்படுத்துங்கள். இதனால் உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்காது. எதிர்காலத்தில் நீங்கள் சிறுநீரக நோயாளியாக மாற மாட்டீர்கள். இப்போது நாம் பேசப் போகிறோம், ஒரு சிறுநீரக நோயாளியின் இரத்த அழுத்தம் ஏன் அதிகரிக்கிறது, அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதை பற்றி. இரத்த அழுத்தம் பற்றி புரிந்து கொள்ள முதலில் இரத்த அழுத்தம் ஏன் அதிகரிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எது உறுப்புகள் நமது இரத்த அழுத்தத்தை மேலாண்மை செய்கின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதல் உறுப்பு நமது மூளை. நீங்கள் அனைவரும் அறிந்தது போல மூளை நம் முழு உடலை இயக்குகிறது, முழு உடலை ஒருங்கிணைக்கிறது. நீங்கள் மன அழுத்தம் கொள்கிறீர்கள், அதிகமாக கவலை கொள்கிறீர்கள், உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கவில்லை என்றால் உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். மன அழுத்தம் கொள்ளாமல் சரியான தூக்கம் பெற வேண்டும். எந்த விதமான கவலையும் கொள்ளக்கூடாது. நீங்கள் மன அழுத்தம் கொள்கிறீர்கள், கவலை கொள்கிறீர்கள், அதிகமாக எரிச்சலடைவீர்கள், உங்கள் தூக்கம் முழுமையாக கிடைக்காது என்றால் உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். இதனால் ஒரு சிறுநீரக நோயாளியின் இரத்த அழுத்தம் அதிகரிப்பதால் அவர்களின் கிரியேட்டினின் அளவு மாறுகிறது என்பதை நாம் காண்கிறோம். இப்போது நீங்கள் அறிந்து கொண்டீர்கள், நமது மூளை நமது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இரண்டாவது உறுப்பு நமது இதயம். மூன்றாவது உறுப்பு நமது சிறுநீரகம். சிறுநீரகமும் நமது இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துகிறது. இப்போது உங்கள் மனதில் கேள்வி எழுந்திருக்கலாம், சிறுநீரகம் எப்படி நமது இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துகிறது என்பதை பற்றி. சிறுநீரகத்தின் வேலை நமது இரத்தத்தை வடிகட்டி அதனுடன் நமது சோடியம் மற்றும் நீரை சமநிலைப்படுத்தும். நமது இரத்தத்தில் சோடியத்தின் அளவு அதிகரிக்க நமது இரத்த அழுத்தமும் மெதுவாக அதிகரிக்க தொடங்குகிறது. நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் மற்றும் உங்கள் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்கிறது என்றால் நீங்கள் சோடியத்தின் அளவை குறைக்க வேண்டும். உங்கள் உணவில் உப்பின் அளவை குறைக்க வேண்டும். நீங்கள் உங்கள் உணவில் உப்பின் அளவை அதிகமாக எடுத்தால் உங்களுக்கு வெங்காயம் அதிக தோன்றும். மேலும் உங்களுக்கு வெங்காயம் அதிக தோன்றும் போது உங்கள் சிறுநீரக செயல்பாடு ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறுநீரகத்தின் மீது கூடுதல் அழுத்தம் அதிகரிக்கும். உங்கள் இரத்த அழுத்தமும் அதிகரிக்கும். மேலும் உங்கள் சிறுநீரகமும் அதிகரிக்கலாம். நாம் எவ்வாறு நமது அதிகரிக்கும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும் என்பதை புரிய நீங்கள் யோகா செய்ய, தியானம் செய்ய மற்றும் சாதாரண உடற்பயிற்சி செய்யலாம். சிறுநீரக செயலிழப்பு நோயாளி என்றால் நீங்கள் யோகா, தியானம் அல்லது சாதாரண நடைபயிற்சி செய்தால் உங்கள் அதிகரிக்கும் கிரியேட்டினை கட்டுப்படுத்த முடியும். உங்கள் உணவில் உப்பின் அளவை குறைக்க வேண்டும். நீங்கள் அதிக உப்பின் அளவை எடுத்தால் அது அதிகரிக்கும். உப்பின் அளவு அதிகமாக இல்லாத உணவை சாப்பிட வேண்டும். உங்கள் உடலில் உப்பு உள்ள என்றால் எந்த எந்த பொருட்களில் உப்பு அதிகமாக உள்ளது என்பது தெரிந்ததே நமகின். நீங்கள் நமகின் உணவுகளை தவிர்க்க வேண்டும். நீங்கள் பாஸ்ட் ஃபுட் உணவுகளை தவிர்க்க வேண்டும். நீங்கள் சோலே படூரே உணவுகளை தவிர்க்க வேண்டும். மேலும் அனைத்து பேக் செய்யப்பட்ட உணவுகளையும் உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும். இதற்கு மேலாக நீங்கள் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒரு ஆப்பிள் தினமும் எடுத்தால் உங்கள் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்த முடியும் மற்றும் உங்கள் அதிகரிக்கும் கிரியேட்டினையும் கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் பப்பாளி சாப்பிடலாம். மேலும் எத்தனை காய்கறிகள் உள்ளனவோ அவை பச்சை காய்கறிகள், அவை நிலத்தின் மேல் வளர்கின்றன. உதாரணமாக சுரைக்காய், கியா, தோரி, டிண்டே ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு உங்கள் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்த முடியும். நான் நம்புகிறேன் இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தனது அதிகரிக்கும் இரத்த அழுத்தத்தை எவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை. இன்றைய வீடியோவில் இதுவே போதும். பிறகு நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.